முதுமை முதுமையில் வறுமை கொடியது, தனிமை கொடியது, பல நோய்கள் கொடியது. ஆனால் இவை எல்லாவற்றையும் மிகவும் கொடியது இயலாமை. அதாவது வயதான காலத்தில் தனது தேவைகளுக்காக மற்றவர்களை சார்ந்திருப்பது. குளிப்பதற்கு, உடை உடுத்துவதற்கு, சாப்பிடுவதற்கு, நடப்பதற்கு, இப்படி தன்னுடைய ஒவ்வொரு தேவைகளுக்கும் மற்றவர்களை சார்ந்திருப்பது மிகவும் கொடுமையானது. தனக்கு தேவைப்படும் போதெல்லாம் உதவ ஒருவர் முன்வர வேண்டும். அவர் மனம் கோணாமல் இருக்க வேண்டும். இதற்கு உற்ற துணை அல்லது உறவினர்களின் உதவி வேண்டும். தனக்கு உதவ ஆட்களை வைத்துக் கொள்வதென்றால் அதற்கேற்ற நிதி வசதி வேண்டும். இத்தனையும் அமைவது என்றால் அது சற்று சிரமம்தான். ஆகவே இந்த இயலாமையை தடுத்து தன் சொந்த காலிலேயே ஒருவர் நிற்க ஏதாவது வழிகள் உண்டா? பக்கவாதம், உதறுவாதம் என்கின்ற பார்க்கின்சன்ஸ் நோய், மூட்டுவலி, உடற்பருமன், சத்துணவு குறைவு, புற்றுநோய், பார்வை குறைவு, காது கேளாமை, ஆஸ்துமா, இதய பலவீனத்தால் மூச்சு விடுவதில் சிரமம், உடல் உறுப்புகளை இழத்தல் போன்ற உடல் நோய்களால் இயலாமை ஏற்படும். மனசோர்வு, மறதி நோய் எனும் டிமென்சியா போன்ற மனநோய்களாலும் இயலாமை ஏற்படும். ஒவ்வொருவருக்கு எந்த அளவுக்கு உதவி தேவைப்படும் என்பது அவரவருடைய இயலாமையை பொறுத்தே இருக்கும். பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டு பழைய நிலைக்கு திரும்பிய ஒருவருக்கு நடக்கும்போது மட்டும் ஒருவர் துணை வேண்டும். அதே சமயம் உதறுவாதத்தினால் பாதிக்கப்பட்டவருக்கு அவருடைய எல்லா தேவைகளையும் செய்ய ஒருவர் வேண்டும். இதைவிட சிரமம் மறதி நோயால் பாதிக்கப்பட்டவரின் நிலை. அவரை சிறு குழந்தையை பார்த்து கொள்வது போல எல்லா நேரங்களிலும் கூடவே இருந்து அன்புடன் பராமரிக்க ஒருவர் தேவை. மனநோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு பேச்சுக்கு துணையாக ஒருவர் இருந்தாலே போதும். தொடர்ந்து படுக்கையில் கிடக்கும் முதியவர்களை கவனிக்கும் உறவினர்கள் முதலில் பெரியவர் விரைவில் சற்று குணமடைந்தால் போதும் என்று விழுந்து விழுந்து கவனிப்பார்கள். மருத்துவரையும் இயன்முறை சிகிச்சை நிபுணரையும் வீட்டுக்கே வரவழைத்து சிகிச்சை நடைபெறும். பெரியவரின் நிலையில் முன்னேற்றம் ஏற்படவில்லை என்றால் கவனிப்பு சிறிது சிறிதாக குறையும். மருத்துவரிடம் தொலைபேசியிலேயே ஆலோசனை பெறப்படும். மருந்துகளின் விலை அதிகம் இருப்பதால் பல மருந்துகள் குறைக்கப்படும். தொடர்ந்து பெரியவரை கவனித்து வரும் உறவினர்கள் தூக்கமின்மையால் உடல் நலம் பாதிக்கப்படுவார்கள். கணவன் மனைவி உறவும் சில நேரங்களில் பாதிக்கப்படக்கூடும். பெரியவர் ஏன் இப்படி படுத்து அவதிப்படுகிறார், இதற்கு ஒரேடியாக போய்விட்டாலே போதும் என்று கூறவும் செய்வார்கள் இந்த உலகத்தினர்கள்.
என்றாவது ஒரு நாள் இச்சொல் அவர் காதில் படும்போது அவர் படும் மனவேதனை சொல்லி மாளாது. முதுமையில் இயலாமையின்றி வாழ கீழ்கண்ட வழிமுறைகளை ஐம்பது வயதிலிருந்து தவறாமல் கடைபிடித்து வர வேண்டும். வயதான காலத்தில் இயலாமை ஏற்பட பல காரணங்கள் இருந்தாலும் அவற்றுள் முக்கியமானவை நோய்களே. எடுத்துக்காட்டாக வயதான காலத்தில் பார்வை குறைவதை முதுமையின் விளைவு என்று எண்ணி ஆரம்பத்திலேயே மருத்துவரிடம் செல்வதில்லை. கண்ணில் ஏற்படும் குளுக்கோமா மற்றும் விழித்திரை பாதிப்பால் ஏற்படும் நோய்களால் பார்வை குறையும் என்பது தெரிவதில்லை. பார்வை குறைந்து முற்றிய நிலையில் அதற்கு தக்க சிகிச்சை பெற்றும் பயனளிக்காத நிலையில் மற்றவர்களை சார்ந்திருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. இதே போலதான் காது கேளாமையும். முதுமையில் ஏற்படும் இயலாமைக்கு நீரிழிவு நோயின் பங்கு மிகவும் உண்டு. வயதான காலத்தில் இந்நோய் எந்த அறிகுறியும் இல்லாமல் இருளில் ஒளிந்திருக்கும் திருடனைப் போல மறைந்திருக்கும். விழித்திரை பாதிப்பு ஏற்பட்டு பார்வை குறையலாம் அல்லது பாதங்களுக்கு செல்லும் இரத்த ஓட்டம் தடைப்பட்டு காலில் ஆறாத புண்கள் ஏற்பட்டு கால்களை இழக்க நேரிடலாம். ஆகையால் ஆண்டுக்கு ஒரு முறையாவது நீரிழிவு நோயுள்ளவர்கள் கண் பாதுகாப்புக்கும் பாத பாதுகாப்புக்கும் மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து மருத்துவரின் ஆலோசனையை பெற்று நோயை கட்டுக்குள் வைத்திருந்தால் இந்நோயால் ஏற்படும் இயலாமை அகன்று நலமாய் வாழலாம். உயர் இரத்த அழுத்தம் சிலருக்கு எவ்வித அறிகுறியும் இல்லாமலே மறைந்திருக்கும். வேறு ஏதாவது தொல்லைக்கு, அதாவது மூட்டு வலியின் வேறு ஏதாவது ஒரு மருத்துவத்திற்காக நம்ம மருத்துவரிடம் செல்லும்போது உயர் இரத்த அழுத்தம் இருப்பது கண்டறியப்படும். மருத்துவரின் ஆலோசனைப்படி அதற்கு தொடர்ந்து தக்க சிகிச்சை எடுத்து வர வேண்டும். உயர் இரத்த அழுத்தம் திடீரென்று அதிகரிக்கும் போது பக்கவாதம் ஏற்பட்டு ஒருவரை படுக்கையில் வீழ்த்திவிடும். பக்கவாதம் ஏற்பட்டு சுமார் மூன்று மணி நேரத்திற்குள்ளேயே தக்க சிகிச்சை எடுத்தால் நல்ல பலன் கிடைக்கும். காலம் தாழ்த்தினால் பக்கவாதத்தால் ஏற்படும் இயலாமையினால் ஆயுள் முழுவதும் காலத்தை கழிக்க வேண்டியிருக்கும். நீரிழிவு நோய் உள்ளவர்களுக்கும் தொடர்ந்து புகைப்பிடிப்பவர்களுக்கும் பக்கவாதம் வர வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. உதறுவாதத்தை ஆரம்ப நிலையிலே கண்டறிந்து அதற்கு தொடர்ந்து சிகிச்சை பெற வேண்டும். இல்லையேல் சரியாக பேசவும் நடக்கவும் முடியாத நிலை ஏற்படலாம். ஆரம்ப நிலையில் இந்நோயின் தொல்லைகள் முதுமையின் விளைவு போலவே இருக்கும். சந்தேகம் இருப்பின் துறை சார்ந்த சிறப்பு மருத்துவரை நாடி தக்க சிகிச்சை எடுத்துக்கொண்டு இந்நோயினால் ஏற்படக்கூடிய இயலாமைக்கு குட்பை கூறலாம். மூட்டு வலி, முக்கியமாக முழங்கால் மற்றும் இடுப்பு வலிக்கு உடனே தக்க சிகிச்சை எடுத்துக்கொண்டால் வலியின்றி வாழலாம். உரிய சிகிச்சை பெறாமல் காலம் தாழ்த்திவிட்டால் மூட்டு வலி அதிகமாகி நடை குறைந்து படுக்கையில் கிடைக்க வேண்டிய நிலை உண்டாகும். இதனால் நோயாளிக்கு மட்டுமல்ல, அவர்களை கவனித்துக் கொள்ளும் உறவினர்களுக்கும் சிரமங்கள் ஏற்படலாம். ஆண்டுக்கு ஒரு முறையாவது மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு நோய் இருப்பின் அதற்கு உரிய தொடர் சிகிச்சை எடுத்துக்கொள்வதன் மூலம் பல நோய்களின் விளைவாக ஏற்படும் இயலாமை இன்றி சொந்த காலில் நிற்கலாம். முதுமை பருவத்தில் வரும் பல நோய்களை விரட்டி இயலாமையின்றி வாழ உடற்பயிற்சி மிகவும் உதவும்.
நாள்தோறும் மூன்றிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரம் நடப்பது அல்லது முப்பதிலிருந்து நாற்பத்தைந்து நிமிடங்கள் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். மனச்சோர்வு, மறதி நோய் போன்றவற்றால் ஏற்படும் இயலாமையை தினமும் செய்யும் தியானம் மற்றும் பிராணாயாமம் மூலம் த தவிர்க்க இயலும். நிதி வசதியின்மையும் இயலாமைக்கு ஒரு முக்கிய காரணமாகிறது. வறுமையினால்தான் தன் அன்றாட தேவையை பூர்த்தி செய்ய கொள்ள இளைஞர்களை சார்ந்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. முதுமையில் தனித்து நிற்க பணம் மிகவும் அவசியம். இதற்கு நடுத்தர வயதிலிருந்தே முதுமை காலத்துக்காக ஒரு கட்டாய சேமிப்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். வறுமையால் ஏற்படும் இயலாமையை இதன் மூலம் ஓரளவுக்கு தடுக்க முடியும். வயதாகிவிட்டது, இனி தொல்லைகள் வருவது இயல்புதான் என்று எண்ண வேண்டாம். பல தொல்லைகளை தவிர்த்து இயலாமையின்றி நலமாய் வாழ முடியும். இதற்குரிய முயற்சிகளை நடுத்தர வயதிலிருந்தே தொடங்க வேண்டும். காலமுறைப்படி மருத்துவ பரிசோதனை தினமும் செய்யும் உடற்பயிற்சி, தடுப்பூசி போட்டுக்கொள்வது, தினமும் செய்யும் தியானம், பிராணாயாமம், இத்தோடு தேவையான நிதி வசதியை வைத்து கொண்டால் முதுமையில் ஏற்படும் இயலாமையை கண்டிப்பாக விரட்ட முடியும். பிறர் உதவியின்றி சொந்த காலில் நிற்க முடியும்.